அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள், அத்தியாயம் பதினொன்று. அந்த ரெஸ்டாரண்டிலே இருந்து வெளியே வர வரைக்கும் அவர் என் கல்யாணத்தை பத்தி சொன்னாரே, அதுக்கு அப்புறம் நான் ஒண்ணுமே பேசலே. இந்த நேரம் கெட்ட நேரத்திலே டீ குடிச்சது என்னமோ மாதிரி இருக்கு. எங்களை சுத்தி கார்லேயும் நடந்தும் நிறைய பேர் கூட்டம் கூட்டமா போறச்சே என்னை தெரிஞ்சவா யாராவது பார்த்துட போறாளோன்னு பயம் வேறே. பயம் என்னத்துக்கு? பார்க்கட்டுமே, எல்லாரும் பார்க்கணும்னு தானே இந்த காரியம் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இதுல பயப்பட என்ன இருக்கு? தைரியமா தலை நிமிர்ந்து உட்கார்ந்துக்கிறேன். இப்போ கார் பீச் ரோட்டிலே போயின்றிருக்கு. கல்யாண ஊர்கோலம் மாதிரி மெதுவா போறது. இவர் ஊதுற சிகரெட் புகை காத்திலே என்னை தழுவிண்டு போறச்சே அந்த வாசனை நன்னா இருக்கு. சீ, இதை நன்னா இருக்குன்னு யாராவது நினைப்பாளோ? முகத்தை சுழிச்சுண்டு நாத்தம் பயத்தை கொமட்டுறதுன்னு சொல்லிக்கிறது தானே பொண்களுக்கு அழகு. இந்த சிகரெட் நாத்தம் நன்னா இருக்கிறதாவது? இது நன்னா இருக்கணும்னா அந்த பொண்ணோட மனசு எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்கணுங்கிறதை பத்தி எங்க மாமாவை கேட்கணும். ஒரு பெரிய தீசிஸே படிச்சுடுவார். சிகரெட்டுங்கிறது எப்படி ஒரு ஆண் பிள்ளையை ரெப்ரசன்ட் பண்ற அடையாளமா இருக்கு? அந்த நாத்தம் பிடிக்கிறதுன்னு சொன்னால் ஒரு பொண்ணுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆண் பிள்ளை துணை வேணும் என்கிற ஏக்கம் பிடிச்சிருக்குங்கிறதை பத்தியெல்லாம் மாமா மனசு எனக்குத்தான் தெரியும். அது எப்படி எப்படியெல்லாம் யோசிக்கும், தர்க்கம் பண்ணும்னு நினைச்சு நினைச்சு நானே இப்ப பாதி மாமா ஆயிட்டேன். மாமாவோட ஐடியாவிலே தானே இப்போ இவரை தேடி பிடிச்சிருக்கேன். மாமா, நான் சாமர்த்தியசாலியா இல்லையான்னு காட்டுறேன் பாருங்கோ. இப்போ இந்த கோலத்திலே இவரோட இந்த காரிலே என்னை மாமா பார்க்கணும். பார்க்கத்தானே போறார். இவர் ஏனோ பேசாமல் காரை ஓட்டிண்டு வரார். இவரை பார்க்கிறச்சே எனக்கு பாவமா இருக்கு. ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியிலே இவர் உள்ளூர வதைப்படறார்னு எனக்கு புரியுறது. நானா இவர்கிட்ட பேச்சு கொடுக்கிறேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுத்து. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னே சகுந்தலையும் துஷ்யந்தனும் பண்ணிண்ட மாதிரி ஒரு கல்யாணம். அதுக்கு நம்ம சாஸ்திரப்படி காந்தர்வம்னு பேரு. அப்படி ஒரு கல்யாணம் இதே காரிலே எனக்கு ஆயிடுத்து.
கிரீச்சென்னு சக்கரம் தார் ரோட்டிலே தேய அவர் பிரேக்கை அழுத்தி காரை நிறுத்துறார். நடு ரோட்டிலே ஒரு செம்படவ கிழவி கூடையை போட்டுட்டு ஒன்னும் புரியாமல் அலங்க மலங்க ஓடறாள். இவர் கையை வெளியே நீட்டி அவளை ரிக்ஷாக்காரன் மாதிரி ஏதோ அசிங்கமா சொல்லி திட்டறார். அட கஷ்டமே, என்ன இவர் இப்படி பேசுறார்? எனக்கு உடம்பெல்லாம் கூசி போறது. மறுபடியும் கார் புறப்படுறது. இப்போ அவருக்கும் வெக்கமா இருக்கு போல இருக்கு. அவரே என்கிட்ட பேச்சு கொடுக்கிறார். பின்ன என்ன, ஒரு நிமிஷம் நான் பார்க்காட்டி என்ன ஆவுறது? இருட்டிலே குட்டிச்சாத்தான் மாதிரி வந்து நிக்குது பாரேன் மூதேவி. லேசா பட்டுட்டா போதும், லபோ லபோன்னு கத்தி கும்பல் சேர்த்துடும் தெரியுமா? அது கப்பாலே குப்பத்துல இருக்கிற பொறுக்கிங்க எல்லாம் வந்து சேர்ந்துடும். தனியா இருந்தால் நானும் பொறுக்கிங்களோட பொறுக்கியா இறங்கிடுவேன். ஒரு பொம்பளையையும் காரிலே வச்சுக்கின்னு அசிங்கம் இல்லே, அதுக்குத்தான் பயந்துட்டேன். இவர் தமிழ் பேசும்போது வேடிக்கையா இருக்கு. அது சுத்தமான மெட்ராஸ் பாஷையும் இல்லை, ஏதோ ஆங்கிலோ இந்தியன் தமிழ் பேசுற மாதிரி. இங்கிலீஷ்ல பேசும்போது இவருக்கு இருக்கிற தரம் தமிழ் பேசும்போது இல்லை. அதுக்கு காரணம் தமிழ் இல்லை. இவர் பேசுற தமிழுக்கு அவ்வளவு தரம் இல்லை. பெட்டர் you talk இன் இங்கிலீஷ்னு நான் இவரை இங்கிலீஷ்லேயே பேச சொல்றேன். இவர் தனக்குத்தானே பேசிக்கிற மாதிரி ரோடை பார்த்து காரை ஓட்டிண்டு சொல்றார். I feel terribly sorry. நீ அந்த கார் சம்பவத்தை கல்யாணம்னு என்னை உன் புருஷன்னு சொல்றதன் மூலம் கல்யாணத்தையும் உன்னையும் அவமானப்படுத்திக்கிறே. நான் அதை கல்யாணம்னு சொல்லி உங்ககிட்ட ஒன்னும் உரிமை கொண்டாட வரலே. ஐ மீன் லீகலி. வேற இன்னொருத்தருக்கு மனைவியா இருக்கிற தகுதியை நான் இழந்துட்டவள். நான் யாருக்காவது ஆசை நாயகியா இருக்கலாமே ஒழிய மனைவியா இருக்க முடியாது. நான் யாருக்கோ அப்படி இருக்கிறதா பேர் எடுத்துக்கிறது கூட என்னை பொறுத்த வரைக்கும் என்னை நானே அவமதிச்சுக்கிறதா இருக்கு. அதுக்காகத்தான் நான் உங்களை தேடினேன். மனைவியா இருக்கிறதுக்கு இல்லை, ஆசை நாயகியாக கூட இல்லை. உங்களுடைய ஆசை நாயகிங்கிற பேரை எனக்கு தரணும். That will help me a lot. Don't talk nonsense. அது உனக்கு எந்த வித நல்லதையும் செய்யாது. பன்னெண்டு வருஷமா உன் வாழ்க்கையை நீ கெடுத்துக்கிட்டு இருக்கிறது போதும். இன்னும் வேற அசிங்கப்படுத்திக்காதே. ஒரு ஃப்ரெண்டுங்கிற முறையிலே உனக்கு எந்த உதவி வேணுமானாலும் நான் செய்யறேன். உன் வாழ்க்கையை நல்லா அமைச்சுக்க. உன் வாழ்க்கையை நான் இதுவரைக்கும் கெடுத்திருக்கிறது போதாதா?
நீ மட்டும் ஒரு நல்ல வாழ்க்கை வேணும்னு தீர்மானம் பண்ணினால் ரொம்ப பிரகாசமான எதிர்காலம் உனக்கு இருக்குது. வீணா என் பேரோட உன்னை சம்பந்தப்படுத்திக்கின்னு அசிங்கப்பட வேணாம். நான் ஒன்னுத்துக்கும் உபயோகம் இல்லாதவன். உன்னை சந்திச்சேனே, அப்பவாவது ஒண்ணுமில்லைன்னாலும் நான் ஒரு பணக்காரனாய் இருந்தேன். அதாவது ஒரு மில்லினியருக்கு மகனாக இருந்தேன். அதுவே ஒரு தகுதி இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா இப்போ அந்த தகுதி கூட இல்லை. இப்போ நான் ஒரு பணக்காரிக்கு புருஷன். Just the husband of a millionaires. சரி, கொஞ்சம் இங்கே இருந்துட்டு போகலாமா? உனக்கு அவசரமா? ஐஜி ஆபீஸுக்கு எதிரே இருக்கிற கார் பார்க்கிங் இடத்தை காண்பிச்சு கேட்கிறார். திடீர்னு அவர் முகத்திலே கலவரமும் வருத்தமும் தெரிகிறது. எனக்கு ஒன்னும் அவசரம் இல்லை, நான் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதும் இல்லைன்னு சொல்லறேன். பீச் ரோடுக்கு பேரலா மணலை ஒட்டி இருக்கிற ரோட்டிலே காரை திருப்பிண்டே அவர் என்னை கேட்கிறார். Are you living alone? இல்ல, என்னோட எங்க அம்மா இருக்கா. நீங்க ரெண்டே பேர் தானா? எஸ், ஒரு பிரதர் இருக்கான், அவன் தனியா இருக்கான். அன்னைக்கு சாயங்காலமே என்னையும் அம்மாவையும் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டா. ரெண்டு நாள் கொற்ற மழையிலே நானும் அம்மாவும் திண்ணையிலேயே உட்கார்ந்துருந்தோம். அம்மா என்னை அடிச்சா, திட்டினா. ஆனாலும் அவள் மட்டும்தான் எனக்கு ஆதரவா இருந்தா. அந்த ஒரு காரணத்துக்காகவே அவளை நான் வேற யார்கிட்டேயும் விட முடியறதில்லை. என் லைஃப் இப்படி ஆனதுக்கு காரணம் முக்கியமா அவதான். அதுக்காக நான் அவளை வெறுத்துட முடியுமா? காரை நிறுத்திட்டு இவர் இறங்கி வெளியே நிற்கிறார். ஒரு சிகரெட்டை பத்த வச்சுக்கிறார். வானத்தை அண்ணாந்து பார்த்துண்டு புகையை ஊதுறார். காரை சுத்திண்டு இந்த பக்கமா வந்து என்கிட்டே கார்லே சாஞ்சுண்டு நிக்கிறார். திடீர்னு என்கிட்டே திரும்பி சொல்றார், you're right, அவங்களை நாம வெறுக்க முடியாது. எங்க அப்பன் எனக்கு என்ன செய்தான் தெரியுமான்னு சொல்லிண்டே பெருமூச்சு விடறார். இப்போ இவர் தன்னோட பிரச்சனை எதையோ நினைச்சுண்டு தவிக்கிறார்னு புரிஞ்சுக்கிறேன். வாட்சை பார்க்கிறார். எனக்கு பார்க்காமலே தெரிகிறது, மணி ஏழரை. இவர் சொல்றார், வழக்கமா இந்நேரமெல்லாம் நான் கிளப்லே தான் இருப்பேன். வீட்டுக்கு போக ராத்திரி பன்னெண்டு மணி ஆகும். சில நாளிலே இரண்டு மணியோ மூணு மணியோ கூட ஆகும். எனக்கு சமீபத்திலே தான் தெரிஞ்சது, I have become an alcoholic.
நான் சட்டுன்னு அவரை தலையை நிமிர்ந்து பார்க்கிறேன். நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியுதா? நம்ம ஜனங்க பாஷையிலே சொன்னால் நான் ஒரு குடிகாரன் ஆயிட்டேன். அது இல்லாட்டி நான் வாழ முடியாதுங்கிறது இல்லை. அது இல்லாட்டி எனக்கு மரியாதை கிடையாது. ரொம்ப வேடிக்கையா இருக்கு இல்ல? என் ஒய்ஃப் இருக்காளே, அதான் அந்த மில்லினியரஸ். அப்பாடி, அதை சொல்றச்சே இவர் முகத்தில் என்ன இவ்வளவு வெறுப்பு. அவளுக்கு என்கிட்ட புருஷங்கிற மரியாதையோ லவ்வோ கிடையாது. ஆனா குடிகாரங்கிற பயம் உண்டு. நான் குடிச்சிட்டு போனால் நடுங்குவா. அவளை நடுங்க வைக்கிறதுக்காகவே நான் குடிக்கிறேன். குடிக்காத நேரமெல்லாம் அவள் கத்திக்கிட்டு இருப்பாள். குடிச்சிட்டால் நான் கத்துவேன், அவள் பயப்படுவாள், பேசாம இருப்பாள். So I felt this is better than that. இதை சொல்லிட்டு ரொம்ப காமெடியா சிரிக்கிறார். எனக்கோ வயத்தை கலக்கிறது. இவர் தொடர்ந்து இங்கிலீஷ்லே சொல்றார், நான் கைதி மாதிரி வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கேன். என் பேர்ல இருக்கிற எந்த சொத்துக்கும் நான் அதிபதி இல்லை. அது மேல எனக்கு எந்தவித பாத்தியதையும் இல்லை. என்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா எங்க அப்பா எழுதி வச்சிருக்கிற உயிலை படிக்கணும். ச்சே, அதுக்கு அப்புறமும் அந்த வீட்டிலே நான் தலை நிமிர்ந்து ஒரு ஆம்பளைன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு சொன்னா என்னை மாதிரி ஒரு அழிஞ்சு போன ஆத்மா இருக்க முடியாது. அழிஞ்சு போன ஆத்மாங்கிறது என்னுடைய மொழிபெயர்ப்பு. இவர் இங்கிலீஷ்ல சொன்னது a dead soul. தொடர்ந்து இவர் சொல்றார், அந்த உயிலே என்னை பத்தி எங்க அப்பா சொல்றார், ஆரம்பமே இதுதான். என்னுடைய ஏக புத்திரன் பிரபாகரன் ஒரு உதவாக்கரை, கெட்ட சவகாசங்களும் துர்நடத்தையும் உடையவன். இந்த மாதிரி ஒரு பெரிய பட்டியல் போட்டுட்டு அப்புறமா என்னையும் என் எதிர்கால நலனையும் காப்பாத்துறதுக்காக ஆஸ்திகளை எல்லாம் அவள் பேரிலே எழுதி வச்சார் எங்க அப்பா. எனக்கு மாசம் இவ்வளவு பணம் தரணும், இந்தந்த ஐட்டத்திலே இருந்து வர்ற வருமானத்தை நான் செலவு பண்ணிக்கலாம்னு சப்கிளாசஸ் போட்டார். இவ்வளவையும் செஞ்சுட்டு சாகுற போது என் கையை பிடிச்சுக்கிட்டு அழுதார். இவ்வளவையும் உன் நல்லதுக்காகத்தான் செய்தேன்னு அந்த தகப்பனை அதுக்காக என்னாலே வெறுத்துட முடியுதா? அந்த வழியா ஐஸ்கிரீம் வண்டி ஒண்ணு வர்றது. அதை பார்த்த உடனே சின்ன குழந்தை மாதிரி இவர் கேட்கிறார், ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா? No thanks. Oh, I love it என்று ஓடி அவனை கூப்பிடுறார். காருக்கு பக்கத்திலே அந்த வண்டி வந்து நிக்கிறது. அவன் கிட்டே என்னென்னமோ கேட்கிறார். கடைசியிலே இரண்டு கப்பும் ஒரு பாரும் வாங்கிக்கிறார். பர்சிலே இருந்து இரண்டரை ரூபாய் எடுத்து கொடுக்கிறார். எனக்கு இவரை பார்க்க ரொம்ப வேடிக்கையா இருக்கு.
ஜஸ்ட் டேஸ்ட் it, நல்லா இருக்கும்னு என்கிட்ட ஒரு கப்பை தரார். நான் கையிலே வச்சுண்டு முழிக்கிறேன். நானும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருக்கேன். ஆனா ரோட்டிலே காரிலே உட்கார்ந்துண்டு இன்னொருத்தருக்கு முன்னாலே இதை நக்கி நக்கி சாப்பிட வெக்கமா இருக்கு. இவர் என்னடான்னா தெருவிலே நின்னுண்டு அந்த கப்பை ஒரு நிமிஷத்திலே வலிச்சு நக்கிட்டு அண்ணாந்து குச்சியை உறிஞ்சிண்டு நிக்கிறார். எங்க மஞ்சு நாலு கப் தின்னும். எங்க வீட்டிலே எல்லாருக்குமே ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும். பத்மாவுக்கு தெரிஞ்சா திட்டுவா. அதுக்கோசரம் எல்லாம் என் கூட சேர்ந்துக்கும். இவர் மனைவி பேரு பத்மான்னு தெரிஞ்சுக்கிறேன். உங்களை பத்தி உங்க அப்பா உயில்ல எழுதி வச்சிருக்கிறதெல்லாம் தப்புன்னா நீங்க அதை நிரூபிச்சிருக்கலாமேன்னு நான் கப்பிலே இருக்கிற ஐஸ்கிரீமை அந்த மர ஸ்பூனாலே கிளறிண்டே கேட்கிறேன். என்னோட ஐடியா என்னன்னா, இதை நன்னா இலக்கி ஜலமாக்கிட்டா அப்படியே குடிச்சிடலாம்ங்கிறது. என்னத்தை நிரூபிக்கிறது? ரொம்ப அஸ்வாரஸ்யமா ஐஸ்கிரீமை உறிஞ்சிண்டே கேட்கிறார். What a split பர்சனாலிட்டின்னு இவரை பத்தி நான் நினைச்சுக்கிறேன். சித்தமின்னே இவர் அப்பா எழுதின உயிலை பத்தியும் இவரை வீட்டிலே இருக்கிறவா ட்ரீட் பண்றதை பத்தியும் ரொம்ப சீரியஸா அங்கலாய்ச்சின்றிருந்தார். இப்போ என்னடான்னா ஒரு ஐஸ்கிரீம்ல எல்லாத்தையும் மறந்துட்டு என்னத்தை நிரூபிக்கிறதுன்னு கேக்குறாரே. உங்க அப்பா உங்களை பத்தி உயிலை எழுதி வச்சிருந்தாரே, அதெல்லாம் தப்புன்னு உங்க நடத்தையாலே நீங்க நிரூபிக்கலாமே. பந்தை பேட் பண்ற மாதிரி அந்த காகித கப்பை சுருட்டி மானத்திலே போட்டு இன்னொரு கையாலே ஓங்கி அடிச்சுட்டு எனக்கு பதில் சொல்றார். ஏனாம், எனக்கு வசதியா போச்சு. என்னை இப்படி அவங்க பட்டம் கட்டினப்புறம் அதுல இருக்கிற வசதிகளை அனுபவிச்சுக்கிறதுன்னு நான் முடிவு பண்ணிக்கினேன். ஒருவேளை அவரு செஞ்சது சரிதான் போல இருக்கு. அவ்வளவு ஜாக்கிரதையா உயில் எழுதி வச்சும் கூட ஆரம்பத்திலே என் இஷ்டத்துக்கெல்லாம் இந்த பத்மா சரின்னு தலையாட்டினதுனாலே எவ்வளவோ பணத்தை வாரி தீர்த்தம் விட்டுட்டேனே. அதுக்கு அப்புறம்தான் அவள் கபால்னு முழிச்சுக்கினா. அவள் எல்லா விஷயத்தையும் தாங்கிக்கினா. ஆனால் வேற பெண்களோடையும் எனக்கு தொடர்பு இருக்குதுன்னு தெரிஞ்ச போதுதான் அவளாலே தாங்க முடியலே. அந்த விஷயத்திலே பொம்பளை பொம்பளைதான். ஆனால் ஒண்ணு, நான் சந்திச்ச எந்த பொண்ணும் என்னை காதலிக்கலை, என் ஒய்ஃப் உள்பட. நானும் தேடி தேடி அலுத்து போயிட்டேன். ஒவ்வொருத்தையை பார்க்கும் போதும் இது லவ்வுன்னு நினைச்சுக்குவேன். ஆனால் அது இல்லைன்னு அப்புறம் தெரிஞ்சு போயிடும். ரொம்பவும் தனக்கு எல்லாரும் கொடுமை செஞ்சிட்ட மாதிரி இவர் குறைப்பட்டுக்கிறார். எனக்கு சிரிப்பு வரது. நான் சிரிப்பை அடக்கிண்டு அவரை கேட்கிறேன், உங்களை யாருமே காதலிக்கலேன்னு இவ்வளவு குறைப்பட்டுக்கிறேளே, நீங்க யாரையாவது காதலிச்சிருக்கேளா?
உங்க ஒய்ஃப் உட்பட யாரையாவது? உங்களுக்கு பணம் இருக்கு, படாடோபம் இருக்கு, கார் இருக்கு, பங்களா இருக்கு, நன்னா ட்ரெஸ் பண்ணிக்கிறேள், சென்ட் போட்டுக்கிறேங்கிறதுக்காக தெருவிலே போறவாள்லாம் உங்களை லவ் பண்ணணும்னு நினைக்கிறேள் இல்ல? அதுக்காகவே சில பேர் லவ் பண்றதா சொல்லிண்டு உங்ககிட்ட வரலாம். அது உங்களை லவ் பண்றதா ஆகுமா? இதை சொல்லும் போது ஆர்கேவி எழுத போற அஸ்வமேதம் எனக்கு ஞாபகம் வர்றது. இவர் என்னை விட ஏழு எட்டு வயசு பெரியவராய் இருக்கணும். ஆனால் நான் பாடம் சொல்லி கத்துக்க வேண்டிய ஒரு சின்ன பையன் மாதிரி தான் எனக்கு தோன்றது. இவரோடு பேசின்னு இருக்கிறச்சே ஒரு ஆண் பிள்ளையோட பேசின்னு இருக்கோங்கிற பயமே எனக்கு இல்லை. இவரை விட பல மடங்கு பலம் உடையவள் நான் என்கிற மாதிரி எனக்கு தோன்றது. இப்பவே இது இப்படி இருக்குன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னே எவ்வளவு அசடா இருந்திருக்கும்னு நினைச்சுக்கிறேன். அந்த அசட்டுக்கு பயந்து என்னை பலி கொடுத்துட்டு வந்தேனே, அப்போ நான் எவ்வளவு அசடா இருந்திருக்கேன்னு நினைச்சு பாக்கிறேன். இந்த வித்தியாசத்தை பாக்குற அளவுக்கு நான் மாறி இருக்கேனே. எனக்கு ஒரே பிரமிப்பா இருக்கு. ஓ, காலம் எப்படி எப்படியெல்லாம் மாறி போறது. சில மனுஷா மட்டும் மாற மாட்டேங்கிறாளே இவரை மாதிரி. மணி எட்டரை ஆகிறது. திடீர்னு இவர் அவசரப்படுறார். எனக்கு புரியுறது, இவருக்கு கிளப்புக்கு இப்போ போயாகணும். அதை புரிஞ்சுண்டு நானே சொல்றேன், புறப்படலாம். உங்களுக்கு அவசரமானா நீங்க இப்படியே போகலாம். நான் ஒரு டாக்ஸியிலே கூட ஆத்துக்கு போயிடுவேன். நோனோ, நான் உன்னை விட்டுட்டே போறேன். உங்க வீடு எங்கே இருக்கு? எக்மோர்லே. மறுபடியும் கார் புறப்படுறது. சிகரெட் புகை மணக்கிறது. அவர் ஒண்ணுமே பேசலே. நானும் மௌனமாய் இருக்கேன். எங்க தெருவிலே கார் நுழையறச்சே வாசற்படியிலே லைட்டையும் போட்டுண்டு அம்மா எனக்காக காத்துண்டு நிக்கிறா. இங்கிருந்தே தெரிகிறது, இன்னும் கொஞ்ச நாழியிலே அவளுக்கு நான் ஒரு பெரிய அதிர்ச்சியை தரப்போறேன். இதோ கார் எங்காத்து முன்னாடி நிக்கிறது. அம்மா பார்க்கிறாள். நன்னா வெளிச்சம் முன் சீட்டிலே இருக்கிற எங்க ரெண்டு பேர் மேலையும் படுறது. அம்மா பாக்கறா. அவ பாக்குறதுக்கு வேணுங்கிற அவகாசம் தர்றதுக்காக நான் நிதானமாகவே இவர்கிட்டே விடை பெற்றுக்கிறேன். நாளைக்கு போன் பண்றேன். Good night, see you. நான் காரிலே இருந்து இறங்குறேன். அம்மா பார்த்து திகைச்சு போய் நிக்கிறா. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.